கருணை என்னும் பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 337வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 338வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். இப்போது வரம் வேண்டாம் என்று மறுத்து பேசிய கைகேயியிடம் எப்போது கேட்டாலும் வரம் தருவேன் என்று மன்னன் கூறியதை கைகேயிக்கு நினைவுபடுத்தி மந்தரை பேசுதல். பாடல் எண் 338. இப்போது வரம் வேண்டாம் என மறுத்தாய் ஒப்பாதி, எப்போதும் கேள் தருவேன் என சொன்னான் தப்பாதி. அப்போதே இப்போதாம் அமையாதீதெப்போதும், அப்போது கேளாத அரும் வரம் கேள் இப்போதே. இதுவே அந்த 338வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இப்போது வரம் வேண்டாம் என மறுத்தாய் ஒப்பாதி என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். கைகேயியிடம் மந்தரையானவள் தொடர்ந்து பேசினாள். அன்பான கைகேயியே, நீ கேட்பாய். அன்று மன்னன் தயரதன் தனது உயிரை காப்பாற்றிய உனக்கு இரண்டு வரங்களை தர முன்வந்த போது அதனை வேண்டாம் என நீ அப்போது மறுத்து பேசினாய். எப்போதும் கேள் தருவேன் என சொன்னான் தப்பாதி. அப்போது தான் தர வந்த வரங்களை வேண்டாம் என மறுத்த உன்னை புரிந்து கொண்ட உனது கணவனும் மன்னனுமாகிய தயரதன் உனது அன்பினை எண்ணி அளவில்லாத மகிழ்ச்சியை அடைந்தவனாய் உன்னை நோக்கி உனக்கு பதில் தரும் விதமாகவும் உன்மேல் தான் கொண்ட அன்பினை வெளிப்படுத்தும் விதமாகவும் எப்போது வேண்டுமென்றாலும் நீ என்னிடம் அவ்வரங்களை கேள், யான் தருவேன் என்று அன்புடன் கூறினான். அப்போதே இப்போதாம் அமையாது ஈது எப்போதும். மீண்டும் மன்னனுக்கு பதில் அளிக்கும் வண்ணமாக எப்போதேனும் வரம் கேட்கும் தேவை ஏற்பட்டால் அப்போது அந்த சமயத்தில் வரத்தை தங்களிடம் கேட்டு பெற்றுக் கொள்கிறேன் என்று நீ மன்னனிடம் கூறினாய். அன்று மன்னன் எப்போது வேண்டுமென்றாலும் கேள் தருகிறேன் என்று உன்னிடம் கூறியதற்கு ஏற்றவாறே தகுந்த நேரம் இப்போது வந்துள்ளது.
உனக்கு ஏற்பட்டுள்ள துன்பத்தில் இருந்து உன்னை மீள வைப்பதற்கு உதவும் உகந்த வாய்ப்பினை இது உனக்கு வழங்கும் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். எப்போது என்று மன்னன் குறிப்பிட்ட எப்பொழுது என்று பொருள்படும் அந்த நேரம் இப்போது வந்துள்ள இந்த நேரமே என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அப்போது கேளாத அரும் வரம் கேள் இப்போதே. எனவே இப்போது உனக்கு வந்திருக்கும் ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அன்று வேண்டாம் என நீ மறுத்த அவ்விரண்டு வரங்களையும் மன்னன் தயரதனிடம் கேட்டு வாங்கிக் கொள்வதே உனக்கு நலம் பயக்கும் என்று மந்தரையானவள் கைகேயிடம் கூறினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 339வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.